இது ராமாயணமாச்சே.
என்னது ராமாயணமா?
ஆமா, வில்ல கலப்பை ஆகிட்டீங்க, வனவாசத்தை சிரவாசமா மாத்திட்டீங்க.
அது கம்பர்னு ஒரு பெரியவர்கிட்ட கதையை சொன்னேன் சார். அந்த ஆள் கொண்டு போய் யாருக்கோ வித்துட்டாரு போல இருக்கு. அது கிடக்கு சார். இன்னும் எக்கச்சக்கமான கதை என்கிட்ட இருக்கு. இன்னொரு கதையை சொல்றேன் கேளுங்க சார். இது என்ன சார்?
5 விரல்.
இந்த 5 பேர்ல எப்படி ஒற்றுமையா இருக்கோ அதே மாதிரி ஒரு ஊர்ல 5 அண்ணன் தம்பி ஒற்றுமையா இருக்கிறாங்க. அதுல மூத்தண்ணனுக்கு கல்யாணம் ஏற்பாடாகுது. மூத்தண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாக்கி 4 பேர் தனியா இருப்பாங்க. குடும்பத்துல குழப்பம் வந்துரும் இல்லையா? அங்கதான் சார் பெரிய டேர்னிங் பாயிண்டே வச்சிருக்கேன். 5 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
இது மகாபாரதம்.
இது டிவில வந்துருச்சே.
டிவி வரைக்கும் வந்துருச்சா?
ஆமா, பஞ்ச பாண்டவரை 5 விரல் ஆக்கிட்டீங்க.
அது வியாசர்னு ஒரு பெரியவர் என்கிட்ட இருந்தாரு. அவர்கிட்ட இந்த கதையை சொன்னேன். அவர் கொண்டு போய் டிவிக்கு வித்துட்டாரு போல இருக்கு. இதுக்கு தான் சார் பெரிய ஆளுங்கிட்டயே நான் கதை சொல்றது இல்ல சார். இது வரைக்கும் யாருகிட்டையும் சொல்லாத ஒரு புதுமையான கதையை உங்ககிட்ட சொல்லட்டுமா?
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. நீங்க யாரு என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஊர்ல டீ கடை வச்சுட்டு நடத்திட்டு இருந்தீங்க. பெரிய கதாசிரியர் ஆகணும்னு சொல்லி மட்ராஸ்க்கு வந்திருக்கீங்க. நீங்க கதை சொல்ற விதத்தை பார்த்தா நீங்க நடிகன் ஆகலாம். நடிக்க முயற்சி பண்ணுங்க, முன்னுக்கு வருவீங்க. என்ன சாப்பிடுறீங்க?
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
என்ன சாப்பிடுறீங்க? Coffee, tea?
Tea coffee எல்லாம் வேணாம் சார். ஏதோ ஓவல் போன்விட்டா ஹார்லிக்ஸ்.
ரெண்டு ஓல் கொண்டாப்பா. என் ஷூட்டிங் தெரியுமாச்சு.
சரிங்க.
ஓ வாங்க சார்.
சரிங்கண்ணே.
வணக்கம்.
வணக்கம்.